ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், JanaNayagan படத்தோட ஃபைட் மாஸ்டரான அனல் அரசு அவர்கள் வந்து ரீசெண்டாக வந்து JanaNayagan படத்தை பற்றி பேசியிருக்காரு. அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, தளபதியோட கடைசி படத்துக்கு நீங்கள் வந்து ஃபைட் மாஸ்டராக ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ தளபதியோட கடைசி படமாக இது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் என்னோட வேண்டுதல். ஸோ அது படி பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து மேலும் படங்கள் பண்ணணும். ஆனால் சப்போஸ் இப்போ வந்து அவர் வந்து கடைசி படமாக இது இருக்குது அப்படின்னா கடைசி படத்தோட ஃபைட் மாஸ்டராக நான் தான் இருந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நானும் தளபதியுமே தமிழ் சினிமாவுக்கு ஒரே டைமில் தான் உள்ளே வந்தோம். நான் அவரோட படங்களுக்கு ஃபைட்டராக நிறைய டைம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அவரோட படங்களுக்கு வந்து நான் வந்து ஃபைட் மாஸ்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப காலமாக தளபதி கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக JanaNayagan படத்தோட ஃபைட் வந்து நின்று பேசும். அந்த அளவுக்கு வந்து தரமான ஃபைட் சீக்வன்சஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஃபைட்ஸ் வந்து செம்மையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இவரோட படங்களில், தளபதியோட படங்களில் ஃபைட் சீன் பார்க்குறீங்க அப்படின்னா கத்தி படம் வேறு லெவல் சம்பவமாக இருக்கும். அதே மாதிரி இவரோட ஃபைட் சீன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா யதார்த்தம் கலந்த ஒரு ஃபைட் சீனை வந்து வச்சிருப்பாரு. அதுதான் எனக்கு வந்து அனல் அரசு சார்கிட்ட வந்து ரொம்ப பிடிக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா நான் மகாநல்ல, வேலாயுதம், மா மேகாமன், அதுக்கப்புறம் மா பாண்டிய நாடு, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருப்பார். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ஃபைட் படமாக ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்க்கும்போது தடையற தாக்க ரௌத்ரம் இதுலேயும் வந்து செம்மையாக பண்ணியிருப்பார். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபைட் சீக்வன்ஸை வந்து JanaNayagan படத்துலையும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ கத்தி மாதிரியான ஃபைட் சீக்வன்ஸ் அமைஞ்சுன்னா வேறு லெவல் சம்பவம் தான். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.